Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் இப்போ உங்ககிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, உங்களை விட்டு விலகி போகிறாங்க, உங்களை ரொம்ப அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அந்த பர்சன் உங்களையே சுற்றி சுற்றி அவங்க உங்களை அளவுக்கு அதிகமாக லவ் பண்ண வச்சு உங்களுடைய அன்புக்கு கட்டுப்பட வைக்கக்கூடிய ஒரு வசிய முறையை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இதை தவிர்த்து உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி ஸ்பெல் வந்து ரெடி பண்ணி கொடுப்போம். ஸ்பெல் தேவைப்படுறவங்களும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். உங்களை ஸ்டார்டிங்கில் ரொம்ப லவ் பண்ண பர்சன் இப்போ உங்களை யாருன்னே தெரியாத மாதிரி உங்ககிட்ட பிஹேவ் பண்ணுறாங்க. எப்போ பாரு உங்ககிட்ட சண்டை போடுறாங்க, கோவப்படுறாங்க, காரணமே இல்லாமல் உங்களை வேண்டான்னு சொல்கிறாங்க, உங்களை விட்டு விலகி போகிறாங்க. உங்களுக்கு அந்த பர்சன் தான் வேணும் அப்படின்னு நீங்கள் இருக்கிறீங்கன்னா இந்த மெத்தடை தாராளமாக பயன்படுத்துங்க. இது ரொம்ப சீக்கிரமாக வேலை செய்யக்கூடிய ஒரு மெத்தட். இது நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த மெத்தடை யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா, ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் இருக்கீங்க, உங்களுடைய லவ்வர் வந்து உங்களை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, சண்டை போடுறாங்க, என்கிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படி இருந்துன்னா நீங்கள் இதை பயன்படுத்தலாம். எக்ஸை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். நீங்கள் ஒன் சைடில் லவ்வில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் லவ் பண்ணக்கூடிய பர்சனுக்கு வேறு லவ் இருக்கக்கூடாது, அவங்க சிங்கிளாக இருக்காங்க அப்படின்னா மட்டும்தான் இதை நீங்கள் செய்யணும். கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இருக்குது, பிரிஞ்சிருக்கீங்க, அடிக்கடி சண்டை வருது அப்படின்னா அவங்களுக்காக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நீங்கள் ரிலேஷன்ஷிப்புக்காக இந்த மெத்தடை வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் இதை வியாழக்கிழமையில ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா பௌர்ணமி அல்லது அமாவாசை நாளில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடை நீங்கள் எந்த நேரத்தில் பயன்படுத்தணும் அப்படின்னா நைட்டு வந்து பத்து மணிலேருந்து பன்னிரெண்டு மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு பல் பூண்டு தேவைப்படும். நீங்கள் எடுக்கக்கூடிய பல் பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா நகம் எதுவுமே படக்கூடாது, அதில் நகம் பட்டு அந்த மார்க் வந்து அதில் இருக்கக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி தோலை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிடுங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய நல்ல திக்காக இருக்கக்கூடிய பல் பூண்டு வந்து எடுத்துக்கோங்க. நல்ல வாடி போய் சுருங்கி இருக்கக்கூடிய பல் பூண்டு இதில் நீங்கள் பயன்படுத்தவே கூடாது. இந்த மெத்தடு இப்போ எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு இந்த மெத்தடை செய்யணும். உங்களால் தலைக்கு குளிக்க முடியலன்னா உடம்புக்கு குளிச்சுட்டாச்சும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க.
அமைதியாக ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல நீங்கள் மட்டும்தான் இருக்கணும், மற்றவங்க உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. உங்களுடைய பூஜை ரூமில் உட்காந்துட்டு இந்த மெத்தடை செய்யலாம். அப்படி இல்லைன்னா தனியாக இருக்கக்கூடிய ரூமில் இருந்துட்டு இந்த மெத்தடை செய்யலாம். கேண்டில் லைட்டில் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யணும். வேறு எந்த லைட்டுமே அந்த ரூமில் வந்து எரியக்கூடாது. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய கேண்டில் வந்து ரெட் கேண்டிலாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா பிங்க் கலர் கேண்டில் வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த ரெண்டு கலரில் ஏதாச்சும் ஒரு கலர் தான் நீங்கள் பயன்படுத்தணும். ஃபஸ்ட்டு நீங்கள் கேண்டிலை பற்ற வச்சுருங்க. நீங்கள் வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மெடிடேஷன் பண்ணணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் மெடிடேஷன் பண்ணணும். மெடிடேஷன் பண்ணுற பொசிஷனில் உட்காந்துக்கோங்க. உங்களுடைய முதுகு தண்டு நேராக இருக்கணும். உங்களுடைய மூச்சு காற்றை தான் நீங்கள் கவனிக்கணும். மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்து வாய் வழியாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி மூச்சில் கவனம் செலுத்திக்கிட்டே இருங்க. அஞ்சு நிமிஷம் நீங்கள் செய்யணும். அஞ்சு நிமிஷம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கேண்டிலுடைய ஒளியை நீங்கள் பாருங்கள். அதாவது அந்த நெருப்பில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். குறைஞ்சது ஒரு ரெண்டு நிமிஷமாச்சும் அந்த நெருப்பில் உங்களுடைய கவனம் போகணும். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய கவனம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் குவிய ஆரம்பிக்கும். அதாவது நீங்கள் என்ன வேலை செய்ய போகிறீங்களோ அதில் தான் உங்களுடைய கவனம் இருக்கும். நீங்கள் செய்கிறப்ப கூட உங்களுடைய வைப்ரேஷன் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அந்த பர்சனை நினச்சிக்கோங்க. அவங்களுடைய ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா அவங்களுடைய ஃபோட்டோவை பாருங்கள். அவங்களுடைய புருவ மத்திய ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்ககிட்ட அவங்க ஃபோட்டோ இல்லை அப்படின்னா அந்த பர்சன் கூட இருந்த நல்ல நிகழ்வுகளை நினச்சி பாருங்கள். அவங்கள உங்களுடைய இமேஜினேஷனில் வந்து நீங்கள் கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த பல்பூண்டு எடுத்துக்கோங்க. அந்த பல்பூண்டில் ஒரு பக்கம் உங்களுடைய பேரை எழுதுங்க, மறுபக்கம் அந்த நபருடைய பேரை வந்து நீங்கள் எழுதுங்க. பேர் எழுதுகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் இடம் இருக்கும், சரியா? அந்த பல்பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமாக இருக்கும், கொஞ்சம் விரிஞ்ச பக்கம், அதில் தான் நீங்கள் பேரை எழுதணும். ரெட் கலர் பென்னுனால நீங்கள் பேர் எழுதிக்கோங்க. நீங்கள் அந்த பர்சனை என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பெட் நேமே நீங்கள் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பர்சனை நினச்சிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். அதாவது நீங்கள் ஒரு நூல் எடுத்துக்கோங்க, ரெட் கலர் நூல் எடுத்துக்கோங்க. அந்த நூலுனால பல்பூண்டை நீங்கள் சுற்றணும். பல்பூண்டை சுற்றுறப்போ அவங்களுடைய பேரை சொல்லி வஷி வஷி, எக்ஸாம்பிள் நான் ஒரு பேர் சொல்கிறேன், அச்சு வஷி வஷி, இந்த மாதிரி இந்த மந்திரத்தை சொல்லி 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 நீங்கள் சுற்றணும். இந்த பல்பூண்டு வந்து வெளியே தெரியவே கூடாது. ஃபுல்லாக இந்த ரெட் கலர் நூல்னால தான் அது கவர் பண்ணியிருக்கணும். அதுக்கு ஒரு ஆடை மாதிரி இந்த ரெட் கலர் நூலை ஃபுல்லாக நீங்கள் வந்து சுற்றி எடுத்து முடிச்சிருங்க, கட்டிடுங்க, சரியா? கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த பல்பூண்டை இப்போ நீங்கள் கட்டி வச்சுருக்கீங்க, இதை உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு கைகளை மூடிட்டு உங்களுடைய தலையில் இருந்து உங்களுடைய கால் பாதம் வரைக்கும் நீங்கள் நல்லா தடவி எடுக்கணும். இப்போ திருஷ்டி எப்படி எடுப்பாங்களோ அந்த முறையில் தான் நீங்கள் உங்கள் தலையில இருந்தே உங்களுடைய உடம்பு ஃபுல்லாக டச் பண்ணி உங்கள் கால் பாதம் வரைக்கும் நீங்கள் டச் பண்ணி, அதாவது இடது கையில் அந்த பல்பூண்டு இருக்கும், இதை வச்சுட்டு நீங்கள் ஃபுல்லாக வந்து சுற்றணும். எதுக்காக உங்கள் உடம்பை சுற்றி இதை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய எனர்ஜியை வந்து இதில் நீங்கள் சேவ் பண்ண போகிறீங்க. அதாவது இப்போ அந்த மந்திரங்கள் எல்லாமே நீங்கள் சொல்லி அந்த பர்சனை நினச்சி நீங்கள் பண்ணுறப்போ உங்ககிட்ட ஒரு வைப்ரேஷன் க்ரியேட் ஆகிருக்கும். அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஸ்டோர் ஆகும், இன்னுமே அதிகமாக ஸ்டோர் ஆகும். இந்த பல்பூண்டை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறப்போ உங்களுடைய பில்லோ கடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கணும். இதை நீங்கள் எடுக்கவே கூடாது. டுவெண்ட்டி ஒன் டேஸ் வரைக்கும் உங்களுடைய பில்லோலையே இருக்கட்டும். இப்போ நீங்கள் உங்களுடைய பில்லோவை வந்து யாராவது யூஸ் பண்ணுறாங்க அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த பல் பூண்டை மார்னிங் எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருங்க. நைட்டு தூங்க போகிறப்போ உங்கள் பில்லோ கடியில் வச்சுட்டு தூங்குங்க. இருபத்தி ஒரு நாட்கள் வந்து இதை நீங்கள் அப்படியே கண்டினியூவாக பண்ணணும். இருபத்தி ஒரு நாள் முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, வெற்றிலை தோட்டம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல குழி தோண்டி நீங்கள் புதைச்சிருங்க. வெற்றிலை தோட்டம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு ஆப்ஷனும் இருக்குது. எலுமிச்சை மரத்துக்கு கீழே இதை நீங்கள் புதைச்சிருங்க. திரும்பி பார்க்கக்கூடாது. நீங்கள் இதை புதைக்க போகிறப்போ யார்கிட்டையும் பேசக்கூடாது. காலையிலே எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு உடனே நீங்கள் இதை வந்து செய்யணும். டுவெண்ட்டி ஒன் டேஸ் முடித்த மறுநாள் பெண்கள் தீட்டு சமயத்தில் இதை செய்யக்கூடாது. இந்த மெத்தடை செஞ்சு முடித்த தேர்டு டேல இருந்து உங்களுக்கு ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். அதாவது நீங்கள் போய் அந்த பர்சன் கிட்ட பேசக்கூடாது, அவங்கள சேஸ் பண்ணக்கூடாது, அவங்கக்கிட்ட நீங்கள் போயிட்டு வந்து கோவப்படுத்துகிற மாதிரி எந்த வார்த்தைகளும் சொல்லக்கூடாது. நீங்கள் அமைதியாக நோ கான்டாக்ட் ரூலில் இருங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த பர்சனை உங்ககிட்ட ஈர்த்து கொடுக்கும். அதாவது இப்போ அந்த பர்சன் உங்களை விட்டு விலகி போகிறாங்க, காதலே கொடுக்கல அப்படி இருந்த பர்சன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்ககிட்ட வர ஆரம்பிப்பாங்க, அன்பாக பேசுவாங்க, அவங்களே உங்களை சுற்றி வர ஆரம்பிப்பாங்க. அதிலே உங்களுக்கு தெரியும், மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். எக்காரணத்தை கொண்டும் அந்த நபர்கிட்ட இந்த மாதிரி ஒரு முறையை நான் செஞ்சுருக்கேன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.